வணக்கம் தோழர்களே. கரூர்ல நடந்த 41 பேருடைய மரணத்திற்கு பின்னாடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு அண்ணன் விஜய். மீண்டும் இப்ப என்ன பண்ணிருக்காரு, தலைகாட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. மீண்டும் பரப்புரை பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்து அதை பாண்டிச்சேரியில தொடங்கி இருக்கிறார். 70 நாட்களுக்கு மேல ஒளிஞ்சிருந்தாரு நம்ம அண்ணன். இதை தாண்டி என்ன அப்படின்னா, வழக்கம் போல பல கட்டுப்பாடுகள், பல அறிவுறுத்தல்கள் எல்லாம் செஞ்சோம். நண்பா நண்பிகள், ரசிக பெருமக்கள் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அதே தப்பா பண்ணிருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், அதே மரத்துல தொங்கி இருக்கிறாங்க, அதே மாதிரி சவர்ல ஏறி குதிச்சிருக்கிறாங்க, அதே போல காவல்துறை கிட்ட அடி வாங்கி இருக்கிறாங்க. திருத்திக்கவே இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கும்போது QR கோடுன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதான் 1500 ரூபாய்க்கு வித்துருக்காங்க. ஒரு QR கோடு 1500 ரூபாய். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா துப்பாக்கியோட ஒருத்தர் உள்ள வந்துட்டார். அது பெரிய பரபரப்பை உண்டாக்கியிருக்கு. அப்புறம் அங்க வேலை பார்க்கிற காவல்துறை உயரதிகாரி மிகப்பெரிய அளவுல சம்பவத்தை நடத்தி புஸ்ஸி ஆனந்தை போட்டு வெளுத்துட்டாங்க. என்ன நடந்துட்டு இருக்குங்க தமிழ்நாட்டுல? பரப்புரை பிரச்சாரம்ன்ற பேர்ல ஒரு பெரிய மரண ஓலத்தை விஜய் ஏற்படுத்திட்டார். 41 பேருடைய மரணத்திற்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்வற்றவராக, அதற்கு பொறுப்பேற்காம பழிய தூக்கி ஆளுங்கட்சி மேல போட்டுட்டு எனக்கு என்ன அப்படின்னு உட்கார்ந்தவர் தான் இந்த விஜய். இவரு இன்னைக்கு பாண்டிச்சேரியில போய் நேத்து பரப்புரை பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். அந்த பாண்டிச்சேரி கூட்டத்திற்கு பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. 32 வகையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுச்சு. பேரணி நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. QR கோடு கொடுக்கணும், ஒரு 5000 பேரை திரட்டி ஒரு கிரவுண்ட்ல வச்சு செய்யுங்க, அதனால ஒரு 5000 பேர் QR கோடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி இவர்கள் சில அறிவுறுத்தல்களை பண்ணாங்க. வழக்கம் போலதான், குழந்தைங்களை கூட்டிட்டு வராதீங்க, கர்ப்பிணி பெண்களை கூட்டிட்டு வராதீங்க, முதியோர்களை கூட்டிட்டு வராதீங்க, இதெல்லாம் பாதுகாப்பற்று போகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம ஆளுங்க கேட்பாங்களா? வழக்கம் போல குழந்தைங்களோட வந்து நிக்கிறாங்க, தெருவுல நின்று அழுகுறாங்க, QR கோடு கிடைக்கலன்றாங்க, முதியவர்களை கூட்டிட்டு வர்றாங்க, கர்ப்பிணிகள் வந்து நிக்கிறாங்க, எதையுமே கேட்கல. இதை தாண்டி அவங்க இன்னொரு அறிவுறுத்தலை சொல்றாங்க. இனிமேல் வேனு, பஸ்ஸு, இது மாதிரி ஆட்டோ இது மேலாம் ஏறி நிக்க கூடாது, மரத்துல தொங்கக்கூடாது, டிரான்ஸ்பாரத்துல தொங்கக்கூடாது, கரண்ட் கம்பியில தொங்கக்கூடாது, அடுத்த வீடு அதாவது தனியார் சொத்துக்கள்ல ஏறி நின்று உடைச்சிடக்கூடாது. இவ்வளோ அறிவுறுத்தல் சொல்றாங்க. எந்த கட்சியாவது சொல்லியிருக்கா மரத்துல தொங்காதீங்க, வயர்ல ஏறாதீங்க, டிரான்ஸ்பாரத்துல தொங்காதீங்கன்னு யாராவது சொல்லியிருக்கோமா? ஏன்னா கட்சிக்காரங்க தெளிவா இருப்பாங்க. ஆனா இந்த கட்சி ஒரு ரசிக மனப்பான்மை கொண்ட ஒரு படை. அவங்களுக்கு எதுவுமே காதுல ஏறாது, எடுபடாது, அவங்களுக்கு ட்ரைனிங் கிடையாது, அரசியல் பற்றிய புரிதல் கிடையாது. ஒரு நல்ல நடிகர், நல்லா டான்ஸ் ஆடுவார், நல்லா ஃபைட் பண்ணுவார், அவருக்காக நிக்கிறோன்றாங்க. இந்த கூட்டம் எப்படி கேட்கும்? நேத்து அவ்வளவு ஏற்பாடு பண்ணி அவ்வளவு இது பண்ண பிறகும் ஒரு கூட்டம் என்ன பண்ணிருக்கு, புதருக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு அங்க இருந்து மரத்துல ஏறி, அங்க இருந்து செவத்துல ஏறி, செவத்துல இருந்து உள்ள ஒதுக்க ட்ரை பண்ணிருக்கு. எவ்வளவு உயிருக்கு ஆபத்துங்க. உயரமான செவரு, மரத்தை விட உயரமான செவரா இருந்தா உயிருக்கு ஆபத்து இல்லையா? இத கூட உணராம இந்த கூட்டம் இந்த தாவேக்காவுடைய துண்டை தூக்கி மூஞ்சியில கொள்ளையடிக்க வர மாதிரி கட்டிக்கிட்டு புதருக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆளு வரலையான்னு பார்த்துட்டு படபடன்னு மரத்துல ஏறிக்கான், அப்புறம் சவுத்துல ஏறிக்கான், அப்புறம் உள்ள குதிச்சிருக்கான். இதை ட்ரோன்ஸ் மூலமா பார்த்துட்டாங்க அங்க இருக்கிற போலீஸ். ட்ரோன் கேமரா மூலமா பார்த்துட்டு ஓடி அடிச்சு விரட்டி அவங்கள ஓட விடுறாங்க. தலைவன் சொன்னா கேட்கிறவனுக்கு பேரு தொண்டை, யார் சொன்னாலும் கேட்காதவனுக்கு பேரு ரசிகன். இன்னமும் தாவேக்காவில் ரசிகர்கள் தான் இருக்காங்க, இதை புரிஞ்சுக்கணும். ஆக அவர்கள் அறிவுறுத்தல்கள் கொடுத்தாலும் காதுல ஏறாது. இதுல இன்னொரு அறிவுறுத்தல் என்ன அப்படின்னா, சாலை இரு ஓரங்களிலும் நெடுஞ்சாலைகள் வைக்கப்படுகிற அந்த பிளெக்ஸுக்கெல்லாம் அனுமதி பெற்று வைங்க. நேத்து அனுமதி பெற்று தான் பிளெக்ஸே வச்சாங்க. ஆனா என்ன ஆகி போச்சு, மொத்தமா சாஞ்சு அங்க வேலைக்கு போய் கொண்டிருந்த செவிலியர்களுடைய கார் மேல விழுந்து நல்ல வேளை ஒரு நூல் நிலையில அவங்க உயிர் தப்பி இருக்கிறாங்க. அப்போ ஒரு சின்ன சின்ன வேலையை கூட அவர்கள் அரசியலா கையில் எடுக்கல, ஒரு கொண்டாட்ட மனநிலையில அதை செஞ்சுட்டு திர்றாங்க. அதுல கூடுதலா ஒரு அறிவுறுத்தல் செய்யப்பட்டது, பயிற்சி கொடுக்கப்பட்ட வாலண்டியர்ஸ். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கா? போலீஸ்காரங்களை வச்சு கடுமையான பயிற்சி கொடுத்தாங்க இந்த வாலண்டியர்ஸ்க்கு. அவங்களுக்கெல்லாம் மஞ்சள் சட்டை போட்டு விட்டாங்க. மஞ்சள் சட்டை போட்ட வாலண்டியர்ஸ் மத்தவங்கள இருந்து தனியா தெரியணும், நீங்க இந்த கூட்டத்தை ஒழுங்கமைப்பதுல நீங்க உதவியா இருக்கணும்னு அறிக்கை வெளியிடுறாங்க. ஆனா இந்த மஞ்சள் சட்டை போட்ட பசங்களால ஒரு பையில கூட தடுத்து நிறுத்த முடியல. கடைசியில போலீஸ் தான் வந்து கட்டையால எடுத்து டொப்பு டொப்புன்னு காலில் அடிச்சு ஓட விட வேண்டியிருந்துச்சு. பாருங்களேன், பாத்தீங்கல்ல? அப்ப போலீஸ் ட்ரைனிங் நீங்க பயங்கரமான ட்ரைனிங் எடுத்துருக்கோம் நீங்க. பாவம் அந்த பசங்க ஒருத்தரை கூட தடுத்து நிறுத்த முடியல, அவன் பாட்டு குதிச்சு ஓடுறான். அப்புறம் போலீஸ் வந்து லத்தியால் அடிச்சு நிறுத்துறாங்க. இதுதான் உங்க சட்ட ஒழுங்கு, இதுதான் உங்க கட்சியினுடைய கட்டுத்திட்டம், கட்டுப்பாடு. இதுல ரொம்ப முக்கியமா பேச வேண்டியது ஊழல் எதிர்ப்பு. அண்ணன் சொல்லுவாரு, நாங்கள் ஊழலை எதிர்க்கிறோம், சரிங்கண்ணே, ஆனா ஜெயலலிதாவை ஆதரிக்கிறோம், எம்ஜிஆரை ஆதரிக்கிறோம். என்னண்ணே கூத்தா இருக்கு? ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் தான் தமிழ்நாட்டில் தண்டிக்கப்பட்ட முதலமைச்சர். அவர் தான் A1 குற்றவாளி. அவர் போட்டாவை வச்சுக்கிட்டு உங்க கூடயே சுத்துறாங்க. ஆனா நீங்க ஊழலை ஒழிக்க போறீங்கன்றீங்க. சரி, இதாவது பரவாயில்லைங்க. அண்ணன் வரி கட்ட மாட்டாரு, வரி கட்டாத அண்ணனுக்கு இடி, அதாவது அமலாக்கத்துறை 1.5 கோடி ரூபா இவருக்கு அபராதம் விதிக்கும். ஆனா அண்ணன் நான் ஊழலை ஒழிக்க போறேன்னு வரு. என்னண்ணே சம்பந்தமே இல்லையேனே. அப்புறம் தொண்டைங்க எப்படி இருப்பான்? நீங்க 5000 பேருக்கு QR கோடு கொடுத்தாங்க. ஒரு QR கோடுல 2 பேர் வரலான்னு அறிவிச்சிருக்கிறாங்க. கடைசியில ஒரு QR கோடுக்கு ஒருத்தர் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த QR கோடு கையில வச்சிருக்கான் பாருங்க, அந்த QR கோடை கொடுத்துருக்கணும். ரசிகர் மன்றத்தின் வழியாகவோ அல்லது தவெக அமைப்பின் வழியாகவோ தன்னுடைய தொண்டர்களுக்கு, தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கு கொடுத்துருக்கணும். நேரடியா போய் அந்தந்த கிளைகளுக்கு கொடுத்துருக்கணும். இங்கதான் எந்த செட்டப்பும் இல்லையே. கடைசியில 1500 ரூபாய்க்கு வித்துருக்காங்க ஒரு QR கோடை. அதுல பயங்கரமா கல்லா கட்டியிருக்கு தாவேக்காவினுடைய கிளைகள், தாவேக்காவினுடைய நிர்வாகிகள். இவர் தான் ஊழல ஒழிக்க போறாராமா. என்னாஜி, முத இதை தடுத்து நிறுத்துங்க. ஒரு சின்ன வாய்ப்பு இருந்தா உள்ள புகுந்து காசாக்கிடுறாங்க உங்க ஆளுங்க. நீங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்தா மொத்த நாட்டையும் கூறு ஓட்டு வித்து, தமிழ்நாட்டு சொல்றேன், மொத்த தமிழ்நாட்டையும் கூறு போட்டு வித்து கல்லா கட்டிட மாட்டீங்களா? நீங்க ஊழல ஒழிக்க போறீங்க. இதுக்கு இடையில திடீர்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் துப்பாக்கிய அப்படி பின்னாடி சொருகிக்கிட்டு வராருங்க. இங்க ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வரும்போது ஒரு துப்பாக்கி எடுத்து இடுப்புல சொருகிக்கிட்டு ஒரு ஆள் வராரு. ஓடி போய் போலீஸ் அவங்கள புடிச்சிட்டாங்க. புடிச்சு யார் யா நீ, என்னையான்னு கேட்டா, காரைக்குடியினுடைய தவெக நிர்வாகி பிரபுவோடைய பாதுகாவலன், தனி பாதுகாவலன் நானு, என் பேரு டேவிட் அப்படின்னு இருக்காரு. இவங்க போலீஸ்காரங்க மறந்து போயிட்டாங்க. இந்த துப்பாக்கிக்கு நான் லைசன்ஸ் வச்சிருக்கேன், காரைக்குடிக்காரன் தான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரே உங்க தலைவர், பாண்டிச்சேரிக்காரர்களை தவிர மற்ற யாருக்கும் நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாரே, எப்படி நீங்க காரைக்குடியில இருந்து அவ்வளவு தூரம் போனீங்க? இது என்ன மாதிரியா நடக்குதுங்க? அப்போ எல்லா ஊர்ல இருந்து மொத்தமா ஒரே கூட்டத்தை வச்சு கூட்டம் காட்டிட்டு இருக்கீங்களா? கூட்டம் கூட்டமா காட்டுறதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற அரசியல் எல்லா மாவட்டத்துல இருந்த ஆளுகளை இறக்கி ஒருவேளை ரசிகர்கள் வரலன்னா இதை வச்சு சமாளிச்சிருவோம்னு கூட்டம் காட்டிட்டு இருக்கீங்களா? நேத்தே QR கோடெல்லாம் தாண்டி கிரவுண்டு காலியா இருக்குன்னு சொல்லி QR கோடே இல்லாத ஆட்களை உள்ள வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இதுதான் இவங்க லட்சணம். அங்க துப்பாக்கி வச்சுக்கிட்டு ஒருத்தர் உள்ள நுழைகிறாரு, அது காரைக்குடி நிர்வாகி பிரபுவோடைய பாதுகாவலனா. ஆட்சிக்கு வரல, ஒரு தேர்தலை சந்திக்கல, அதுக்குள்ளேயும் துப்பாக்கி வச்சிருக்கிற பாதுகாவலன். இவனுங்கெல்லாம் தமிழ்நாட்டை நட்டமா நிப்பாட்டுவாங்க நீங்க நம்புறீங்க. இன்னைக்கு வரைக்கும் பெரிய பெரிய அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் சிங்கிளா போறாங்க. கம்யூனிஸ்டுகள் சொல்லவே வேணாம், தனியா போய் தனியா வரோம். நாயா இது அரசியல்? ஜெயிக்கல, அரசியலை பார்க்கல, ஒரு தேர்தலை பார்க்கல, ஒரு வார்டு மெம்பர் அல்ல, துப்பாக்கி ஏந்தி பாதுகாவலர். அது பொது இடத்துக்கு வரும்போது அதை தூக்கிட்டு வரலாமா முத? இது கடையில தான் தரமான சம்பவம் ஒண்ணு நடந்து போச்சுங்க. அங்கே ஆணையரா இருக்கிறவருங்க யாரு அப்படின்னு சொன்னா ஈசா சிங் என்கிற IPS officer, ஒரு லேடி. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வச்சு பொளந்து விட்டுருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்றாரு, QR கோடு இல்லாட்டினாலும் கொஞ்சம் கொஞ்சமா விடுவோம் மேடம் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி கொஞ்சம் கொஞ்சமா விடுறாரு. விடும்போது அவரா வந்து என்ன பண்றாரு, போ போ போன்றாரு. இந்த அம்மா கடுப்பாயிடுச்சுங்க பாரு, எனக்கு வேலை நீ சொல்லி தராத, நான் என்ன வேலை செய்யணுன்றதை எனக்கு கத்துக் கொடுக்காத. நீங்க என்ன பண்ணணும், உங்க சோழியை நீங்க பார்க்கணும். ஏற்கனவே நிறைய பேரை கொன்னுபிட்டு வந்து உட்காந்துருக்கீங்க நீங்க. இப்படியே பேசுறாங்க அந்த அம்மா. ஏற்கனவே நிறைய பேரை கொன்றிருக்கீங்க. இங்க ஒரு அசம்பாவிதம் நடந்தா அந்த பழியை நாங்க தான் ஏற்கணும். அதனால எங்க வேலையை எங்களை பார்க்க விடுங்க, எங்களுக்கு வந்து கொஞ்சம் டீச் பண்ணாதீங்க அப்படின்னு அந்த அம்மா மூஞ்சிக்கு நேரவே கத்திட்டாங்க. பாருங்க,
You have so many people have died. Have some moral humanity. Otherwise, you are telling me what am I doing, what are you doing?
பாத்தீங்களா? அது மட்டும் இல்ல, கத்தி பேசுறது மட்டும் இல்ல, புஸ்ஸி ஆனந்த போட்ட போடல புஸ்ஸி ஆனந்த் கூட இருக்கிற அத்தனை பேரும் மன்னிப்பு கேட்டாங்க. Sorry madam, sorry madam, sorry madam மன்னிப்பு கேட்கறாங்க. அதே காலகட்டத்துல தான் புஸ்ஸி ஆனந்த் மைக்க வச்சு எல்லாருக்கும் இங்க இடம் உண்டு, மெதுவா வாங்க, உள்ள ஒண்ணுன்னா வாங்க அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்காரு. வழக்கம் போல அவரு எதையாவது உளறிட்டு இருப்பார் பாவம். சொன்ன உடனே அங்க இருக்கிற போலீஸ் ஆபீசர் இந்த அம்மா ஈசா சிங் டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, மைக்க புடிங்கிட்டாங்க. தமிழ்நாட்டுல சத்தியமா அது நடந்திருக்காதுங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல ஜனநாயகத்தை நம்ம பெருசா பார்த்துப்போம். இப்படி புடுங்குனா கேள்வி கேட்கிற ஆட்கள் நம்ம ஊர்ல உண்டு. ஆனா அங்க அப்படி இல்லை. டக்குன்னு அந்த அம்மா புடிங்கிச்சுப்பா, உன் ஜோலியை பத்தி ஓரமாப்படா அப்படின்னு. பாருங்களேன், இவ்வளவு வெறப்பா இவ்வளவு வீரப்பா செயல்படுறாங்களே, யார் அந்த அம்மா அப்படின்னு பார்த்தா இவங்க ஒரு உத்தரப்பிரதேசக்காரங்க. இவங்க அப்பா தாத்தா எல்லாரும் ஐபிஎஸ் இருந்தவங்க. ஒரு ஊழல் வழக்கை விசாரிக்கிறதுக்குள்ள ரொம்ப நேர்மையா இருந்ததுனால அவங்க அப்பா வந்து ஓரங்கட்டி அவங்க அப்பாவே ரிசைன் பண்ணிட்டு போங்கடா டே நீங்களும் உங்க வேலைன்னு வெளியே வந்துட்டாரு. இந்த அம்மா ஏற்கனவே லா படிச்சவங்க. லா படிச்சுட்டு விளிம்பு நிலை மக்களுக்காக போராடினவங்க, 10 பைசா வாங்காம சாமானிய உழைக்கிற மக்களுக்காக போராடினவங்க. மலக்குழியில விழுந்து இறந்து போன 3 ஆண்களினுடைய இணையர்கள், அவங்களுக்கு போராடி 10-10 லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா பெரிய தாதா, பெரிய பணக்காரன் போலி டாக்குமெண்ட்ஸை வச்சு ஒரு அம்மாவை குற்றவாளியாக்கி உள்ள தள்ளிட்டான். அது இல்லைன்னு நிரூபிச்சு அந்த அம்மாவுக்கு ஜாமீன் வாங்கி கொடுத்தவங்க இந்த பொண்ணு. இன்னும் சொல்ல போனா ஏழை எளிய விளிம்புநிலை மக்களுக்காகவே பெரிய அளவுல வேலை பார்த்திருக்காங்க. இவங்க கார்பரேட் போயிருந்தா பெரிய சம்பளம் கிடைச்சிருக்கலாம். ஆனா காசே வாங்காம களத்துல நின்று மக்களுக்காக உழைச்ச அம்மா அந்த அம்மா. அவங்க ஹிஸ்டரியை படிச்சாதான் தெரியுது நமக்கு. அதான் இவ்வளவு கோவப்படுறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கடைசியில 2023 தான் ஐபிஎஸ் ஆயிருக்கிறாங்க. அது மாநிலங்கள், அது குட்டி குட்டியா இருக்குல்ல யூனியன் பகுதிகளில் இருக்கிற ஸ்பெஷல் கார்டுல இவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து இங்க ஒர்க் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அந்த அம்மா பயங்கர கெடுபடியா இருக்கு ஏற்கனவே. ஏன்னா கையில சுத்தமா இருக்குங்க, நான் ஏன் பயப்படணும் அப்படின்னு தான். விஜய் ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சர் அவர்களுடைய நெருக்கமான நண்பன், அப்படி இருந்தும் போட்டு பொழந்திருக்க அந்த அம்மா அப்படின்னா கட்ஸு அப்படின்னு அர்த்தம். பின்னாடி இன்னொன்னு கூட வச்சாங்க. என்னங்க, ஒரு லேடி, ஒரு போலீஸ் ஆபீசர் அரசியல்வாதி மாதிரி நடந்துக்கிறாங்க. ஏன்னா அந்த அம்மாக்கு அரசியல் தெரியும். எனக்கு அவங்க மைக் அப்படிங்கிறதுல கொஞ்சம் முரண்பாடு உண்டு. ஜனநாயக நாட்டுல அதெல்லாம் செய்யக்கூடாது. ஆனா அந்த அம்மா இவ்வளவு கட்ஸா இருக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் என்ன? அவங்க ஏன் அரசியல் பேசுறாங்கன்னு கேக்குறாங்க. அந்த அம்மாக்கு அரசியல் நல்லா தெரியுது. நீங்க என்னென்னலாம் கேடுகெடுத்தனம் பண்றீங்க, எவ்வளவுலாம் அசிங்கம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை எப்படி சரி பண்ணணும் அப்படின்ற அரசியல் அந்த அம்மாக்கு தெரியுது. அதனுடைய வெளிப்பாடு தான் 40 பேரை கொண்டு வந்திருக்க, நீ இங்கேயும் வந்து இளவழுத்தி விட்டுறாத அப்படின்னு அந்த அம்மா சொன்னதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல். ஆக எங்க போனாலும் விஜயை அசிங்கப்படுத்துறதே இந்த கும்பலுடைய வேலையா போச்சு. விஜயும் தாம் பங்குக்கு தன்னையே அசிங்கப்படுத்திக்குவாரு. இதுதாங்க நேத்து நடந்திருக்கு. அசிங்கமா போச்சு குமாருன்னு அந்த போலீஸ் ஆபீசர் நொட்டாங்க இல்ல தட்ட, இந்த பசங்க ஓடி ஒளிய, ட்ரோனை வச்சு விரட்டி அடிக்க, உள்ள வர முடியாம தடியடி நடத்த அப்படின்னு வேற லெவல் சம்பவம் பண்ணிவிட்டாங்க. விஜய் என்ன பேசினாரு தானே கேக்குறீங்க, சாயந்தரம் பார்ப்போம்.